ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீப சிறப்பு வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர நாளன்று திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மலை மீது வந்து தீபம் ஏற்றப்படும். அந்த தீபம் ஏற்றுவதை வந்து பார்த்த பிறகு அனைவரும் வந்து அவர்களுடைய வீட்டிலும் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அன்றைய தினம் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இல்லையா, அதே சமயம் வந்து சிவபெருமானுக்கும் உகந்த நாளாகத்தான் இருக்கிறது. இதிலும் வந்து குறிப்பாக அன்றைய தினத்துல வந்து பிரதோஷம் வருகிறது என்பது கூடுதல் விசேஷமான ஒன்று. பிரதோஷ நேரம் முடிவடைந்த பிறகு வீடு முழுவதும் வந்து தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பிரகாசமான ஒரு வெளிச்சம் என்பது ஏற்படும் என்று கூறலாம். அப்படிப்பட்ட இந்த திருக்கார்த்திகை நாளன்றும் நாம செய்யக்கூடிய சிறப்பு வழிபாட்டை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு திருக்கார்த்திகை என்றதும் வந்து பலரும் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குகளை வந்து சுத்தம் செய்து அதற்கு வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுவார்கள். அப்படி நீங்க ஏற்றும் பொழுது வந்து நம்ம பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள் நம்மளுடைய வாழ்க்கையில மிகவும் சிறப்பாக மாறும் என்று கூறப்படுகிறது. அந்த வழிமுறைகளை பற்றியும் அதே சமயம் தீபம் ஏற்றும் பொழுதும் எந்த மந்திரத்தை கூறி ஏற்றினால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து இன்னும் அதிக அளவுல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லிதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாக திருக்கார்த்திகை நாளன்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இணையாக வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு அகல் விளக்குகளாவது ஏற்றணும். அதாவது நம்மளுடைய வீடு முழுவதும் நாம அன்றைய தினத்துல தான் தீபம் ஏற்றுவோம். ஒவ்வொரு அறையிலும் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்றெல்லாம் பல விதங்களில் வந்து பலரும் கூறி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. எந்த ஒரு வழிமுறையை பின்பற்றி தீபம் ஏற்றுவதால் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைப்பதோடு நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது உண்டாகும் என்று கூறப்படுகிறது. பொதுவாக வந்து கார்த்திகை தீபத்தன்று அகல் விளக்குகளிலும் குத்து விளக்குகளிலும் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். அப்படி நாம குத்து விளக்குல வந்து தீபம் ஏற்றும் பொழுது அந்த குத்து விளக்கு நம்மளுடைய வீட்டுல மைய பகுதியிலேயோ அல்லது வந்து பூஜை அறையிலேயோ வைத்து ஏற்றுவோம். அவ்வாறு ஏற்றுவதற்கு முன்பாக அந்த குத்து விளக்கு வைக்கக்கூடிய இடத்துல வந்து பன்னீரை தெளித்து சுத்தம் செய்து பச்சரிசி மாவினால் வந்து ஐஸ்வர்ய கோலம் போடுங்கள். அதற்கு மேலே இந்த குத்து விளக்கை வைத்து தீபம் ஏற்றுங்கள். பிறகு வந்து அந்த ஐஸ்வர்ய கோலத்துக்கு முன்பாக வந்து பஞ்சாமிர்தம், அப்பம், அதாவது இவற்றையெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இந்த பஞ்சாமிர்தத்துல வந்து அதிக அளவுல வந்து அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் இருக்கணும். ஒருவேளை வந்து உங்களால பஞ்சாமிர்தம் எல்லாம் வந்து தயார் செய்ய முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அத்திப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் வைத்து கூட நீங்க நெய்வேத்தியமாக படைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் தீபம் ஏற்றி முடிந்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குகள் எல்லாம் நீங்கள் ஆஃப் செய்துட்டு ஒரு அரை மணி நேரமாவது தீபச்சுடரொளியில வந்து வீடு இருப்பது போல பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அகல் விளக்கையும் நாம ஏற்றும் பொழுது ஓம் அக்னி தேவனே எழுந்தருள்க என்ற மந்திரத்தை வந்து கூறிக்கொண்டு ஏற்றுங்கள். தீபங்கள் அனைத்தையும் ஏற்றி முடிந்த பிறகு சாம்பிராணி தூபத்தை வீடு முழுவதும் மயிலிறகால் வந்து பரப்பி விட வேண்டும். குடும்பம் வந்து சகிதமாக குத்து விளக்கு வந்து முன்பாக அமர்ந்து நெய்வேத்தியம் வைத்து அந்த பொருட்களை எடுத்து உண்ண வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் முற்றிலும் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவது என்பது நம்மளுடைய வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறைதான். அதை நாம பண்டிகையாக கொண்டாடுகிறோம். அப்படி நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை தான் சற்று கூடுதல் கவனத்துடன் வந்து இந்த பதிவுல கூறியது போல் செய்யும் பொழுதும் கண்டிப்பான முறையில அவர்கள் வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.